நம்ம ஹோட்டலுக்கு போகிறோம். அவன் வந்து உப்புமா அது இது என்னமோ நம்ம சாப்பிடுதோம், சாப்பிட்டு வந்துடுதோம். அப்புறம் வந்து பணம் கொடுக்குறோம், அப்புறம் வந்துருக்கோம். ரொம்ப ஒன்று ரெண்டு ஆள்கள் தான் அது ஹோட்டலில் என்ன பிடிச்சது பிடிக்கல அப்படின்னு சொல்லுவாங்க. ஹோட்டல்காரங்களும் சர்வ் சும்மா சாப்பாடெல்லாம் கொடுத்துட்டு அப்புறம் அவங்களா ஒரு கணக்கு பண்ணி, இது ஓடும், இது ஓடாது, இது பிடிச்சிருக்கும், இது பிடிக்காது அப்படின்னு அவங்களா ஒரு கணக்கு பண்ணிக்கிறாங்க. கஸ்டமர் இது நல்லா இருக்கு, இது நல்லா இல்லை, இது சூப்பராக இருக்கு அப்படின்னு அவங்களா நினைச்சிட்டு வெளியே வந்துடுறாங்க. எப்போ ஒரு ஹோட்டல் நல்லா ஓடும் அப்படின்னா நான் நினைக்கிறேன், இது ஏன் எல்லா ஹோட்டலும் பண்றதில்ல, பெரிய பெரிய ஹோட்டல்லாம் ஏன் பண்றதில்ல அப்படின்னு நினைக்கிறேன். அவங்க சாப்பிட்டுட்டு போகும்போது அவங்க என்ன நினைச்சிட்டு போறாங்க, இதுல என்ன அவங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு, ரேட்டு கூட இருக்கா குறைய இருக்கா, இல்ல எது ரொம்ப டேஸ்டா இருந்துச்சு, எந்த சர்வீஸ், எந்த எந்த ஒரு அனுபவம் அந்த ஹோட்டல்ல பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு கஸ்டமர்கிட்ட வந்து அந்த ஓனர் கேட்கும்போது, அந்த ஃபீட்பேக் கேட்கும்போது அடுத்தால அந்த கஸ்டமரை திரும்பி வர வைக்கிறதுக்கு அவங்க அதே மாதிரி பண்ண முடியும். இல்லைன்னா புரியாத புதிரா ஓட்டிகிட்டே இருப்பாங்க. கரெக்டா?